இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B Ed first year second semester. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளையிலிருந்து தேர்வு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதாவது டென் மார்க் கொஷின் எப்படி எழுதணும், அதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கணும், ஃபைவ் மார்க் கொஷின் எவ்வளோ எழுதணும், அதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கணும், அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி டென் மார்க்கில் ஒரு சில மிஸ்டேக்லாம் பண்ணிடுறாங்க. அந்த அது என்ன மிஸ்டேக்கு, அந்த தவறை எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி கொஷின் வந்து எளிமையாக கேட்டாலும் சரி, இல்லை க கடினமாக கேட்டாலும் சரி, எப்படி கொஷின் கேட்டாலும் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க, சரிங்களா? நீங்கள் வந்து எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் மைண்டில் வச்சுட்டு தான் எக்ஸாம் ஹால்குள்ளே நீங்கள் போகணும், சரிங்களா? ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். கொஷின் கடினமாக இருந்தாலும் சரி, எளிமையாக இருந்தாலும் சரி, இதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு மைண்டில் நினச்சிட்டு நீங்கள் எக்ஸாம் போங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக மார்க் எடுக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட்டு டென் மார்க் கொஷின் வந்து எவ்வளோ டைம் எடுத்துக்கணும், தென் அதில் என்ன தவறு நம்ம பண்ணக்கூடாது, அதை நான் சொல்கிறேன். இந்த இதே மாதிரி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஃபோர்த்து செமஸ்டருக்கு நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை வந்து செகண்ட் செமஸ்டர் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கும் பார்த்துருப்பாங்க, ஒரு சில பேர் பார்க்காம இருப்பாங்க, சரிங்களா? ஸோ பார்த்துருக்காங்களோ பார்க்கலையோ, பட் என்னன்னா உங்களுக்கு செகண்ட் செமஸ்டருக்கு உங்களுக்கு நான் சொல் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அதை நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஓகே, இப்போ டென் மார்க் கொஷின் வந்து பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா டென் மார்க் கொஷின் தான் முதல்ல எடுக்க சொல்லுவேன், சரிங்களா? நிறைய பேர் பண்ணுற முக்கியமான மிஸ்டேக் வந்து அந்த டைம் மேனேஜ்மெண்ட் தான், சரிங்களா? நீங்கள் வேணால் கொஷின் விட்டுட்டு வந்தவங்களை கேளுங்க, டைம் பத்தலைன்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த டைம் பத்தலை அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சில கொஷினுக்கு வந்து பேஜஸும் அதிகமாக எடுத்துக்கிடுவாங்க, டைமும் அதிகமாக எடுத்துக்கிடுவாங்க. அதனால வந்து படித்த கொஷின் சில பேர் விட்டுட்டு வந்துருவாங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டென் மார்க் கொஷின் ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கணும். அது முதல் எக்ஸாமுக்கு தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா முதல் எக்ஸாம் அந்த ஃப்ரண்ட் பேஜை ஃபில் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லேட் பண்ணிடுவாங்க. முதல் எக்ஸாமில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். டென் மார்க் கொஷினுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? பேஜஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பக்கம் எழுதுங்க, சரிங்களா? அஞ்சரை பக்கம் ஆறு பக்கம், அப்படி ரொம்ப குறைஞ்சா அஞ்சு பக்கம், ஆறு பக்கத்துக்கு மேல டென் மார்க் கொஷின் போக வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி அஞ்சு பக்கத்துக்கு குறையாம எழுத வேண்டாம், அஞ்சுல இருந்து ஆறுக்குள்ள நீங்க எழுதுங்க, சரிங்களா? நான் வந்து அஞ்சரை பக்கம் போட்டிருக்கேன். இப்போ மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழரை பக்கம் வரும், சரிங்களா? ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கங்க. இப்போ டென் மார்க் சொல்லிட்டேன். இந்த டென் மார்க்ல என்ன சார் மிஸ்டேக் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கவனிங்க, அஞ்சு கொஷின் இருக்கு. அஞ்சு கொஷினுக்கும் ஒவ்வொரு கொஷினுக்கும் ஈக்குவல் பேஜஸ் கொடுக்கணும், சரிங்களா? இதுல தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. இப்போ கொஷின் பார்த்தவனையோ ஒரு ஃபர்ஸ்ட் மூணு கொஷின் தெரிஞ்ச கொஷினா அந்த கொஷினை ஒரு சில கொஷினை ஆறு பக்கம் ஏழு பக்கம் எழுதுறாங்க. ஏன்னா தெரிஞ்ச கொஷின் நல்லா எழுதிட்டோம், அப்போ அதுக்கு அதிகமாக மார்க் வந்துடும். தெரியாத கொஷினை சும்மா அட்டன் பண்ணி வைப்போம், நமக்கு வந்து ஏதோ போட்ட மாதிரி போதும் அப்படின்னு சொல்லி தப்பு பண்ணி இந்த தப்பு தான் பண்ணவே கூடாது. அஞ்சு கொஷின், அது நமக்கு வந்து படித்த கொஷின் இருக்கோ இல்லை படிக்காத கொஷின் இருக்கோ, அஞ்சு கொஷின் ஒவ்வொரு கொஷினுக்கும் அஞ்சரை பக்கம் இருக்கணும். அஞ்சு கொஷினுக்கும் ஈக்குவல் பேஜஸ் கொடுக்கணும். ஒரு சில பேர் ஒரு சில கொஷின் வந்து ஏழு பக்கம் எட்டு பக்கம் எழுதிட்டு டைம் பத்தாம கடைசியில் இருக்க ரெண்டு டென் மார்க் கொஷினுக்கு வந்து ரெண்டு பக்கம் ரெண்டரை பக்கம் எழுதி கொடுத்துறாங்க. இதுதான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தப்பு பண்ணிட்டாங்க. இந்த தப்பை யாரும் பண்ண வேண்டாம். நல்லா கவனிச்சுங்களா? எக்ஸாம் போகும்போது ஒவ்வொரு கொஷினும் அஞ்சரை பக்கம் எழுதுறோம். அஞ்சு கொஷினுக்கு ஈக்குவல் பேஜஸ் கொடுக்குறோம். ரெண்டு மூணு கொஷின் எழுதிட்டு ரெண்டு கொஷின் அப்படி எழுதக்கூடாது. அஞ்சு கொஷினுக்கு அஞ்சரை பக்கம் கொடுக்கணும். சரிங்களா? சரிங்க சார். இப்போ இந்த தெரியாத கொஷின் வந்து நம்ம என்ன சார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனால தான் நான் உங்கள் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டென் மார்க் கொஷின் கீழேயும் என்னென்ன சைடு ஹெட்டிங் வரும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது மோஸ்ட்லி கவர் ஆகுற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ கொஷின் அவ எப்படி கேட்டாலும் அந்த கொஷினை வச்சு என்னென்ன பாயிண்டெல்லாம் நம்ம கொண்டு வந்து எழுதலாம், என்னென்ன பாயிண்ட்லாம் அதை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படி அப்படின்னு அதை அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லா கொஷினும் நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். கரெக்டாக அந்த அந்த சைடு ஹெட்டிங்லாம் கொண்டு வந்து ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுட்டீங்கன்னா அதுக்கே கிட்டத்தட்ட ஒன்றரை பக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? ஸோ டென் மார்க்கை பொறுத்தளவுக்கு இந்த தவறை பண்ண வேண்டாம். எல்லா கொஷினுக்கும் என்ன செய்யணும்னா ஈக்குவல் பேஜஸ் கொடுக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஃபைவ் மார்க் கொஸ்டின் பாருங்க, நாற்பத்தைந்து நிமிஷம். சரிங்களா? நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடுத்துக்கணும். ஒரு சில பேர் ஃபைவ் மார்க் வந்து நாலு பக்கம் அஞ்சு பக்கம் எழுதிடுறாங்க. சரிங்களா? அது ஏன்னா எதனால எழுதுறாங்கன்னா ஒரு டென் மார்க் கொஸ்டினா ஃபைவ் மார்க் கொஸ்டின் கேட்டுறாங்க. அதனால இவங்க நாலு பக்கம் அஞ்சு பக்கம் எழுதிருக்காங்க. அப்படி எழுதக்கூடாது. சரிங்களா? அவன் ten mark question five mark கொஸ்டின் கேட்டால் கூட ரெண்டரை பக்கம் அதிகபட்சம் மூணு பக்கம் தான். அதுக்கு மேலே ஃபைவ் மார்க் கொஸ்டினை எழுதாதீங்க. நீங்கள் ஃபைவ் மார்க் கொஸ்டின் அதிக டைம் எடுத்துட்டீங்கன்னா ஏதாவது தெரிஞ்சதை விட்டுட்டு வர வேண்டியதும், அதனால கவனமாக இருந்துக்குங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை பக்கம் அதிகபட்சம் மூணு பக்கம், இது எழுதுனா ஏழரை பக்கம் வரும். சரிங்களா? அடுத்து ஒன் மார்க் கொஸ்டின் வந்து ஃபிஃப்டி மினிட்ஸ் கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஒன் மார்க் கொஸ்டின் எழுதிட்டு மற்ற எல்லா கொஸ்டினுக்கும் வந்து நம்ம வந்து கரெக்டாக கொஸ்டின் நம்பர் போட்டிருக்கோமா எல்லாத்தையும் செக் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான். அப்போ நம்ம என்ன செய்யணும், எந்த ஒரு கொஸ்டினும் விட்டுட்டு வந்துடக்கூடாது. இது முதல் முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டென் மார்க் கொஸ்டின் வந்து ரெண்டு மணி நேரத்தில் முடிக்கணும். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் அஞ்சரை பக்கம் ஈக்குவல் பேஜஸ் கொடுக்கணும். சரிங்களா? இதுல தான் உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் தெரியாத கொஸ்டின் வந்து எப்படி சார் ஈக்குவல் பேஜஸ் கொடுக்கணும், எப்படி சார் எழுதணும்? அதனால தான் நான் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே டென் மார்க் கொஸ்டின் கொடுத்து அதுக்கு சைடு ஹெட்டிங் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? அதெல்லாம் படிச்சுட்டு வந்தீங்கன்னா எந்த கொஸ்டினுமே நீங்கள் விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி five mark question forty five minutes எடுத்துக்கங்க, ரெண்டரை பக்கம் அதிகபட்சம் மூணு பக்கம். சரிங்களா? அதே மாதிரி கொஸ்டின் நம்பர் போடுறப்ப இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டென் மார்க் கொஸ்டின் பதினோராவது கொஸ்டின் இருக்குன்னா அதை பதினொன்று போட்டுட்டு கொஸ்டின் எழுத ஆரம்பிச்சிருங்க. அந்த பதினொன்னுல அது ஏவா பியா எதிராக சாய்ஸ் இருக்கும், அதை மென்ஷன் பண்ணணும். நீங்க ஏ ஏ எழுதுறீங்களா இல்ல பி எழுதுறீங்களா மென்ஷன் பண்ணணும். ஒரு சில பேர் என்ன செஞ்சாங்கன்னா கொஸ்டின் நம்பர் மட்டும் போட்டு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க, அது தவறு. இப்போ பதினோராவது கொஸ்டின் எழுதுனா பதினொன்று போட்டு அதுல ஏ எழுதுறோமா பி எழுதுறோமா மென்ஷன் பண்ணிருங்க. சரிங்களா? இதை மட்டும் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ள போகும்போதே அஞ்சு டென் மார்க் கொஸ்டின் அட்டன் பண்ணுறேன், அஞ்சு ten mark question equal pages கொடுக்குறேன். சரிங்களா? இதுதான் உங்க எப்படி சொல்ல வெற்றி பெறதுக்கு ஒரு தாரக மந்திரம். அதே மாதிரி தான் அந்த சைடு ஹெட்டிங்கும் ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிருக்கேன். சரிங்களா? ஓகே, thank you students. நாளைக்கு எக்ஸாம் எல்லாரும் நல்லா பண்ணுங்க. All the best.